Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு வந்து நான் எப்படிலாம் சாமி கும்பிட்டேன், எங்கெல்லாம் போனேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் வந்து ஒரு நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எப்பயும் போல் பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நிலவாசலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு வரையில, அதனால் கலர் கோலம் போடலாமே அப்படின்ட்டு ரொம்ப குட்டியான கலர் கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே சமையல் வேலையை வந்து பார்க்க வந்தாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான டே என்னன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து அன்றைக்கி வந்து பிறந்த நாள். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது காலையில் ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்ட்டு குலோப் ஜாமுன் தான் அன்றைக்கி வந்து பண்ணேன். இந்த பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பொங்கல் அப்போ வாங்கினது. பை ஒன் கெட் ஒனில் வந்து இந்த குலோப் ஜாமுன் பாக்கெட் வாங்கியிருந்தோம். ஒரு பாக்கெட் வந்து காலி ஆயிடுச்சு, இன்னொரு பாக்கெட் வந்து இருந்துச்சா, அதனால சரி குலோப் ஜாமுனே போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி புத்தாண்டு வேறையில், அதனால் சாமிக்கு வந்து நம்ம படைக்கிறப்ப ஏதாவது இனிப்பு வச்சு படைக்கணும்ல, அதனால் சரி அப்படின்ட்டு குலோப் ஜாமுனே போடலான்னு தான் நினச்சிருந்தேன். நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த குலோப் ஜாமுன் வந்து போடுறப்ப அந்த ஜீனி பாகு இருக்குல்ல, அது வந்து நல்லா சூடாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த உருண்டையை வந்து நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து உள்ளக்க போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா அது வந்து நல்லாவே வெந்து ஊறி வந்துடும். சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும் நம்மளுக்கு குலோப் ஜாமுன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்து பூரி போடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல வந்து குருமா பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாமே தூங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து அவங்க எந்திரிக்கிறவங்களும் எப்படியாவது வந்து வேலையை வந்து முடிச்சிடணும் அப்படின்ட்டு தான் கடகடன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒம்போதுலேருந்து ஒம்போதரைக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் சாப்பாட்டு வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா முடிச்சிட்டேன். ஏன்னா இந்த வருஷம் தான் பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டுக்கு வந்து நான் வந்து இந்த கனிக்காணுதல் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் இதெல்லாம் பண்ணது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த மாதிரி வந்து பண்ணுறது. சரி நம்மளும் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் முதல் நாள் நைட்டே பார்த்திங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து எல்லாமே எடுத்து வச்சு கரெக்டாக நாங்கள் தூங்குற இடத்துல வந்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எந்திரிச்சிட்டு வந்து அதே மாதிரி வந்து பார்த்துட்டேன், கண்ணாடியெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னென்னா மற்ற எதையும் ஹஸ்பண்டு பிள்ளைங்களாம் வந்து கண்ணை திறந்து பார்த்துடக்கூடாது. அதனால் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே முதல்ல எந்திரிச்சிட்டேன்னா அதனால் போய் கதவை திறந்து திறந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் எந்திரிச்சிட்டு வந்து அவங்கள வந்து பார்க்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் எந்திரிச்சாங்க. அதனால் அவங்களுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய பாப்பா எந்திரிச்சாங்க, அப்புறம் சின்ன பாப்பா எந்திரிச்சாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டே கூப்பிட்டு வந்துட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே அந்த கனிக்கானதில் வந்து பார்த்துட்டாங்க. அதை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி எங்களுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நான் ஒரு ஒம்போதரை மணிக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கெல்லாம் குளிச்சிட்டேன். ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறப்ப பார்த்திங்கன்னா மேலுக்கு தான் குளிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி புத்தாண்டில் அதனால் தலை குளிச்சிடலாம் அப்படின்ட்டு தலைக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினொன்னே காலுக்குள்ளே வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுறணும் அப்படின்ட்டு ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றியாச்சு. அதே மாதிரி நம்ம வந்து அந்த கனிக்கானதில் வந்து வச்சுருந்தோம்ல ரூமில், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வந்து வச்சிடணும் நம்ம. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி கொண்டு வந்து நம்ம சாமி ரூமில் வந்து வச்சிடணும். விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா காலையிலே வாங்கி கொண்டு வந்து சாமி ரூமில் வந்து வச்சுட்டேன். நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாளில், அதனால் அவங்களோட புது ட்ரெஸ்ஸுமே வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டோம். பசங்களுக்குமே நான் ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் வந்து வச்சுருப்பேன், டிஷர்ட் ஏதாவது. அதனால் அவங்க ட்ரெஸ்ஸுமே வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கனி காணுதலில் வந்து நம்ம வந்து ஒரு தங்கம் வந்து வைக்கணும்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கம்மல் வச்சுருந்தேன். அதனால் வெளியே போகிறப்ப வந்து அதை எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதுதான் எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு kitchen ஐயும் வந்து சுத்தப்படுத்திட்டு அப்படியே வந்து வெளியே கிளம்பிட்டோம். போகிறப்பே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து வெஜ்ஜு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் வடபழனி முருகன் கோயிலுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டாவது பாப்பா கைப்பிள்ளையாக இருக்கிறப்ப ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் இருக்கும் அவங்க அப்போ வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நான் வந்து வந்திருக்கேன் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணிக்கெலாம் நாங்கள் லைனில் வந்து போயிட்டோம் வரிசைக்குள்ளே. ஆனால் வெளியே வரப்போ பார்த்திங்கன்னா மணி ஏழாயிருச்சு. ஏன்னா முருகருக்கு வந்து இடையில வந்து திரை போட்டாங்க போல். அதனால் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் வரிசையில் நிற்கிறப்ப பார்த்திங்கன்னா முருகனுக்கு அரோகரா அரோகரான்னாங்களா, நாங்களும் அரோகரா சொல்லிக்கிட்டே பார்த்திங்கன்னா சாமியை போய் நல்லா வந்து பார்த்துட்டோம். பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருந்துச்சு, அதனால் அங்கேயுமே போயிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பெருமாளை வந்து ஊஞ்சலில் உட்காந்து ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. நல்லா திருப்தியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா புத்தாண்டு வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye.